இன்றைய தினம் இஸ்ரேலுடைய ஒரு மிக பிரம்மாண்டமான ஹெலிகாப்டர் சாம் 7 என்கிற சீனாவினுடைய ஆயுதத்தை கொண்டு, சீனாவினுடைய தயாரிப்பால் உருவாக்கப்பட்ட ஆயுதத்தை கொண்டு முழுமையாக சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அது வீழ்த்தப்படுகிற காட்சியும் துல்லியமாக படம் பிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீடியோவை நாம் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கு தாலல் ஹவா பகுதிகளில் தான் நேருக்கு நேரான சண்டை வீரியம் எடுத்து உச்சகட்டமாக நடந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக யாசின் 105 மூலமாக நிறைய வெஹிக்கிள்ஸ் மேல அட்டாக் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. மெர்காவா டேங்கை தாண்டி இன்றைய தினம் இஸ்ரேலிய ராணுவத்தை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய லாரிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தாலல் ஹவா பகுதிகளில் 3 லாரிகள் ராணுவ வெஹிக்கிள்ஸ் மேல அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வெஹிக்கிள்ல குறைந்தது 20 பேர் இருப்பார்கள். 10 பேர் என்று வைத்தாலும் 30 பேர் அந்த இடத்திலேயே செத்திருப்பாங்க. 20 பேர் என்று வைத்துக் கொண்டால் ஒரே நேரத்தில் 60 பேர் அந்த இடத்திலே கபருக்குள் சென்றிருப்பார்கள் என்கிற அளவுக்கு இன்றைக்கு அவர்களுடைய ராணுவ வெஹிக்கிள்ஸ் இலக்கு வைத்து தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்னொரு இடத்தில் தனியாக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் உள்ளே நுழைந்து கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது கையெறி குண்டுகள் வீசப்பட்டு அதன் மூலமாகவும் அவர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை கஸ்ஸாம் பிரிகேட் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. அதே மாதிரி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, ஹான் யூனுஸ் பகுதிகளில், கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய உளவு பணிகளை மேற்கொண்டு வந்த மிக முக்கியமான EO maths என்கிற ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் இன்றைக்கு நடத்திய தாக்குதலுடைய மேலும் ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, தாலல் ஹவா பகுதிகளில் இயந்திர துப்பாக்கிகள் மூலமாகவும் கையெறி குண்டுகளை பயன்படுத்தியும் பல இஸ்ரேலிய வீரர்களை கொன்றிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதிலே எண்ணிக்கை குறிப்பிட முடியாத அளவுக்கு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று 114 மில்லிமீட்டர் குறுகிய தூர ரஜூம் வகை ராக்கெட்டுகளை கொண்டு நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கட்டளை மையத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போல தாலல் ஹவா பகுதிகளில் இருக்கக்கூடிய அவர்களுடைய ராணுவ பணியாளர்களை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய கேரியர்கள் மீது இன்றைக்கு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று அதே தாலல் ஹவா பகுதிகளிலையும் சென்ட்ரல் காசா பகுதிகளிலையும் இன்றைய தினம் ஷெல் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் ஜூரல் தீக் என்கிற பகுதிகளிலையும் இன்றைக்கு பாரிய ஷெல் தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கிற அதே நேரம் தாலல் ஹவா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள் நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். 10 பேர் கொண்ட படைப்பிரிவு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. கொத்தாக சிக்கி இருக்கிறாங்க. அதனுடைய வீடியோவை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதை நம்ம பார்க்கவும் முடியும். பின்னால் நம்ம அதை காட்ட இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாசின் 105 மூலமாக இன்றைய தினம் தாலல் ஹவா பகுதிகளில் மேலதிகமாக இன்னும் ஒரு மெர்காவா டேங்கை அளித்ததாக சொல்லியிருக்கிறார்கள். மொத்தமாக 4 மெர்காவா டேங்குகள் இன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று கான் யூனுசுடைய கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய பானி சுலைஹா பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய கட்டளை மையத்தின் மீது ஷெல் தாக்குதல்கள் நடத்தியதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று அல் கராரா என்கிற பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது ஷெல் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற நிலையில இன்றைக்கு தியாகி உமர் அல் காசிம் என்கிற படைப்பிரிவினுடைய செய்தி தொடர்பாளர் அபு ஹாலித், அதாவது கசாம் பிரிகேடினுடைய செய்தி தொடர்பாளர் நமக்கெல்லாம் தெரியும் அபு உபைதா, அதே போன்று அபு ஹம்சா என்கிறவர் அல் குதுஸ் பிரிகேடினுடைய ஊடக பேச்சாளராக இருக்கிறாரு. தியாகி உமர் அல் காசிம் என்கிற படைப்பிரிவினுடைய பிரிகேடினுடைய செய்தி தொடர்பாளர் ஊடக பேச்சாளராக இருப்பவர் அபு ஹாலித் என்கிறவர். இந்த அபு ஹாலித் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அல் குதுஸ் பிரிகேடோட இணைஞ்சு நாங்க நடத்திய சண்டையில் அல் சுல்தான் பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவத்தை ஏற்றிக்கொண்டு வரக்கூடிய ஒரு வெஹிக்கிள், ஒரு லாரியை அழித்திருக்கிறோம் என்கிறார்கள். இது இன்றைக்கு அளிக்கப்பட்ட மூன்றாவது இராணுவ வெஹிக்கிளாக இருக்கிறது. உள்ளே 10 பேர் என்று வைத்தாலும் நான் ஏற்கனவே சொன்னது போல இப்பொழுது 30 பேர் கொல்லப்பட்டிருப்பார்கள். 20 25 பேர் அளவுக்கு அதிலே வர முடியும் என்று சொல்லப்படுகிறது. 20 பேர் என்று வைத்துக் கொண்டாலும் 3 லாரிகளில் மொத்தமாக 60 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற எண்ணிக்கை வந்துவிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அல் கராரா பகுதிகளில் நாங்கள் நடத்திய தாக்குதல்களில் நிறைய மோட்டார் குண்டு தாக்குதல்களை நடத்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு நிறையவே இழப்புகளை கொடுத்திருக்கிறோம் என்றும் அந்த படைப்பிரிவும் சொல்லி இருக்கிறது. இப்படி பலவிதமான அட்டாக்குகளை அவர்கள் அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமான 2 வீடியோக்களை நாம் பார்க்க முடியும். இந்த வீடியோவில் யார் யார் எந்தெந்த இடத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்கிறத அவங்க காட்டுவாங்க, நீங்க பார்க்கலாம். உதாரணமாக இது கேமரா 1, முதலாவது கேமராவில் அவங்க காட்டுறாங்க. இந்த பகுதிகளில் 3 பேர், இங்க 2 பேர், இங்க 4 பேர் இருக்கிறதா காட்டுறாங்க. இன்னும் அந்த எண்ணிக்கை கூட நீங்க பார்க்கலாம். கேமரா பூமியோட சேர்த்த மாதிரி வச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இங்க நின்று, ஏன்னா அவங்களோட சூழ நின்று எல்லாம் தெளிவாக தெரிகிறது. ஆனா இவ்வளவு இஸ்ரேல் ராணுவம்னா எப்படி தெரியுமா, அப்படி மேலே ஒரு குருவி வந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, நீங்க மூச்சு விட்டாலும் தெரியும், அப்படி அந்த அந்த வேவ்ஸ் எல்லாம் வச்சு அப்படி கண்டுபிடிச்சிருவாங்களாம், நட்டமாட முடியாது. இப்படியெல்லாம் இஸ்ரேல் ராணுவத்தை பற்றி பில்டப் பேசிக்கிட்டு திரிஞ்ச இந்த குரூப் இருக்குதுல்ல, அந்த குரூப் இதைத்தான் பார்க்கணும். இங்க பாருங்க, இவர்கள் ஒரு கேமரா வச்சிருக்கிறாங்கிறதே தெரியாத கூறுகட்ட குரூப்பு. இந்த பாருங்க, ஒரு நாயும் நிற்குது, அதையும் அவங்க அதில் காட்டுறாங்க. என்னன்னு கேட்டால் யார் யார் நிற்கிறாங்கன்றதை காட்டும் போது ஒரு நாயும் இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு நாய் நிற்குது, அதுதான் காட்டுறாங்க. நீங்கள் கூர்ந்து இதை ஜூம் பண்ணி பார்த்தால் தெரியும். இந்த இடத்துல ஒரு நாய் நிற்குது, நாயை எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த நாய் தெளிவாக தெரிகிறது, இங்கே பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காட்டுவாங்க அடுத்தடுத்தா யார் வர்றாங்க. மூன்றாவது ஆள் வந்துட்டான். மூன்றாவது ஆள் ஷூக்கு பக்கத்தில் பூமியிலே வச்சிருக்கிறாங்க. நான்காவது ஆள் வந்திருக்கிறாரு. நாலாவது ஆள் கூட கூட அவங்க காட்டிக்கிட்டே இருப்பாங்க. நான்காவது நபர் உள்ளே நுழைந்திருக்கிறார். அதே மாதிரி பார்த்துக்கிறங்க, இந்த பகுதி இந்த அஞ்சாவது ஆள் இந்த இடத்துல நிற்கிறான். ஐந்தாவது நபரை இனம் காண்கிறார்கள் ஒரு வீட்டுக்குள்ள. நான் வந்து வீட்டுக்குள்ள நின்றுக்கிட்டு தேடுறாங்களாம் ஹமாஸ் எங்க இருக்கிறாங்க. இவ்வளவு கேமரா வச்சுக்கிட்டு அட்டாக் பண்றான், அது கண்டுபிடிக்க முடியல. ஐந்தாவது ஆள் வந்திருக்கிறாங்க. இப்ப அடுத்த ஆறாவது ஆள் இந்த இடத்துல நிக்கிறான் பாருங்க. புதிதாக வந்த ஆறாவது ஆள் வந்து நிக்கிறான், அதை காட்டுறாங்க. அதை நீங்க பார்க்கலாம். ஆறாவது நபர். அடுத்து ஏழாவது ஆள் வர்றான் பாருங்க. சாகரத்துக்குன்னே உள்ள பூந்துக்கிட்டு வர்றாங்க. ஏழாவது ஆள் உள்ள வந்தான். ஒரு உடஞ்ச ஒரு இடம், ஒரு கட்டடத்துல ஒரு பகுதி உடஞ்சிருக்கு, அதுக்காக தான் உள்ள நுழையிறாங்க. எட்டாவது ஆள் வரான் பாருங்க அந்த இடத்தால. அதுக்காக இந்த கேமரா நகருது சம்திங். இது வேற எதுலையாவது அவங்க செட் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒன்பதாவது ஆள் உள்ள நுழையிறான். இந்த ஏரியா நல்லா கிளியரா தெரிஞ்சு இப்ப கேமரா நகர்ந்து இருக்கு பாருங்க. எதுல இவங்க செட் பண்ணிருக்கிறாங்கன்னு தெரியல, ஆனா பூமி மட்டத்தில் வச்சு செட் பண்ணிருக்கிறாங்க. ஒன்பதாவது ஆள் உள்ள வர்றான் பாருங்க. இந்தா வந்திருக்கிறான் உள்ள, இந்தா வர்றாங்க, இந்த பூந்துக்கிட்டு வர்றாங்களே உள்ள. பத்தாவது ஜன்னலால வர்ற மாதிரி அதுக்கால வர்றான் பாருங்க. பத்தாவது ஆள் வரான். 10 பேரு ஒரு நாய். இவங்க எல்லாம் உள்ள வந்திருக்காங்களா? இப்ப உள்ள என்ன நடக்குதுங்கிறத தான் காட்டுறாங்க. சிலதை உங்களுக்கு காட்ட முடியும். இப்ப இதெல்லாம் காட்டலாம். மறைச்சு பங்கருக்குள்ள இருக்கிறாங்க பாருங்க. அவங்களோட பங்கருக்குள்ள இருந்து அதை ஆப்ரேட் பண்ற அந்த மெத்தட் தான் அவங்க காட்டுறாங்க. இழுத்துக்கிட்டு வர்றது, பங்கருக்குள்ள இருந்து எப்படி அவர்களை இலக்கு வைக்கிறார்கள் என்பதைத்தான் அவங்க காட்டுறாங்க. இதுல நீங்க பார்க்க முடியும். இந்த பாருங்க, அந்த அவங்க திரும்ப இன்னும் உள்ள வர்றதையும் காட்டுறாங்க. இந்த வர்றாங்களா, இங்க ஒரு கேமரா வச்சிருக்காங்க, அது கூட தெரியல பாருங்க. இந்த ரெண்டாவது ஆளும் வந்துட்டு அந்த ஏரியாவுக்கு அது கார்பெட் ஒன்று இருக்குது, அந்த கார்பெட்டை இழுத்து போடுறாங்க பாருங்க. இவ்வளவு எல்லாம் பண்றாங்க. இதுக்கு பிறகு அத்தனை பேரும் நல்லபடியா கபருக்குள்ள போய் சேர்ந்தாங்கங்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்காங்கன்னா நியூஸை வெளியிட்டிருக்காங்க. ஒரே இடத்துல 10 பேரை கபருக்குள்ள அனுப்பியிருக்கிறாங்க. அந்த அட்டாக் இன்றைக்கு துல்லியமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு அட்டாக் நடத்துறாங்க. இது ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அது அந்த முக்கோண வடிவத்தில் இருக்குது பாருங்க, அதை காட்டுறாங்க. அவங்களுடைய அந்த அடையாளமே அந்த வடிவத்தில் இருக்கும், அதுக்காக அதை காட்டுறாங்க. இங்க பாருங்க, மெர்காவா டேங்க் ஒன்று காலி செய்யப்படுகிறது, அடித்து தூக்குகிறார்கள், அதனுடைய காட்சியை போட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது மெர்காவா டேங்க் அடையாளம் காட்டுறாங்க, அந்த டேங்க் மேலேயும் அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க. இது அவங்க சவுண்டோட, நமக்கு சவுண்டோட இதில் போட முடியாது, சவுண்டோட தான் அவங்க வெளியிட்டிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மெர்காவா டேங்க் காலி செய்யப்படுகிறது. அதே மாதிரி இதில் பாருங்க, இங்க பாருங்க, ஆசாமிகள் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் ராணுவம் ஒரு கட்டிடத்துக்கு கீழே நிற்கிறத ஜூம் பண்ணி காட்டுறாங்க. இங்க பாருங்க, தேடிக்கிட்டு இருக்காங்களாம் நின்றுக்கிட்டு, எங்க நிற்கிறாங்க. இவங்க போறாங்க, இவங்க சைலண்டா மேலே போறாங்க, அவன் கீழே நிற்கிறான். மேலே போய் கரெக்டாக இலக்கு வைக்கிறாங்க. இலக்கு வச்சு அட்டாக் பண்ணக்கூடிய காட்சியை தான் அவங்க காட்டுறாங்க. இதில் நீங்கள் பார்க்க முடியும். மேலே இருந்து இங்கே பாருங்க, இந்தா நிற்கிறாங்க, நிற்கிறத காட்டுறாங்க. அத்தனை பேருமே காலி. அவர்கள் நிற்கக்கூடிய அத்தனை பேரும் காலியாகிற விதமாக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், ரெண்டு தரப்புக்கும் இடையில சண்டை நடக்க முடியாத அளவுக்கு அவங்க எதிர்பார்க்காத விதத்தில் அவர்கள் மீது அட்டாக் பண்ணுகிறார்கள், பண்ணி அவர்களை அழித்து விடுகிறார்கள். அந்த காட்சியை தான் அவங்க காட்டியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து நீங்கள் பாருங்க, ஹெலிகாப்டர் மேலே இந்த சாம் 7 வகை ஆயுதத்தினூடாக, இது வந்து சைனாவினுடைய வெப்பன் என்று சொல்லப்படுகிறது. இங்க பாருங்க, பெரிய அவர்களுடைய மிக பிரம்மாண்டமான ஹெலிகாப்டர் போய்கொண்டிருக்கிறது. அந்த ஹெலிகாப்டர் மேல இங்க இருந்து அவர் அட்டாக் பண்ணக்கூடிய காட்சி அவங்க போட்டிருக்கிறாங்க.
ஹெலிகாப்டர் மேல துல்லியமாக அது போய் தாக்குற காட்சி அவங்க இந்த வீடியோல போட்டிருப்பாங்க. இப்படி இன்றைக்கு ஹெலிகாப்டரை அழித்திருக்கிறார்கள், 4 மெர்காவா டேங்குகளை அழித்திருக்கிறார்கள், 3 ஆட்களை ஏற்றிக்கொண்டு வந்த இஸ்ரேல் ராணுவத்தை ஏற்றிக்கொண்டு வந்த பிரம்மாண்ட லாரிகள் அதாவது அழிக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி 2 இடங்களில் மிக பிரம்மாண்டமான இஸ்ரேலுடைய 10 பேர் கொண்ட படைப்பிரிவுகள் அழிக்கப்பட்டிருக்க அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்திருக்கீங்க. தொடர்ந்து அங்கே அவர்கள் பொதுமக்களை கொன்று கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலை சேர்ந்தவர்கள். ஆனால் அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தாத கஸ்ஸாம் பிரிகேடும் அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் படைப்பிரிவும் இஸ்ரேலிய இராணுவத்தோடு மாத்திரம் நேருக்கு நேர் மோதிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில்.